Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் ஒன் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி எயிட்டில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். நம்மிடம் முப்பத்தி நாலு கேக் துண்டுகள் உள்ளன. ஒவ்வொரு பெட்டியிலும் ஐந்து கேக்குகள் மட்டுமே வைக்க இயலுமெனில் கேக்குகளை வைக்க எத்தனை பெட்டிகள் தேவை மற்றும் எத்தனை கேக்குகள் மீதம் இருக்கும் என காண்க. இதுக்கு ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் இதுதான் எழுத போகிறோம். முப்பத்தி நாலு கேக்கு துண்டுகள் இருக்குது. அதை வந்து ஐந்து கேக்குகள் ஒவ்வொரு பெட்டிலையும் அஞ்சு கேக்குகள் மட்டும்தான் வைக்க முடியும். சரியா? அப்படின்னா எத்தனை பெட்டிகள் தேவைப்படும்? அந்த பெட்டிகள் வச்சது பெட்டிகளில் வச்சது போக மிச்சம் எத்தனை கேக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் என்னன்னா A is equal to B Q plus R. சரியா? இதில் ஏங்கிறது என்னென்னா வகுப்படக்கூடிய எண். எந்த எண்ணை வகுக்கிறோமோ அந்த எண் தான் ஏ அப்படின்னு சொல்லிட்டு குறிப்போம். பிங்கிறது என்னென்னா வகுக்கும் எண், அதாவது வகுத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எந்த எண் வந்து வகுக்குதோ அந்த எண்ணை தான் பின்னு சொல்லிட்டு குறிக்கிறோம். சரியா? வகுத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அல்லது வகுக்கும் எண் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கியூங்கிறது என்னென்னா ஈவு, ஆறுங்கிறது என்னென்னா மீதி. இதை குறிக்கக்கூடியது. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏங்கிறது வகுப்படும் எண், பிங்கிறது வகுக்கும் எண், கியூங்கிறது ஈவு, ஆறுங்கிறது வந்து மீதி. சரியா? இதில் வந்து இந்த ஆர் மீதி, இந்த மீதியோட மதிப்பு எப்படி இருக்கும்னா greater than or is equal to zero. ஜீரோவும் ஜீரோவுக்கு மேற்பட்ட எண்களும் தான் மீதியாக நமக்கு கிடைக்கும் ஒரு எண்ணை வந்து வகுக்கும்போது. சரியா? இப்போ மீதி வந்து greater than or is equal to zero but less than modulus of B. பின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம், வகுக்கும் எண், வகுக்கக்கூடிய எண். Less than modulus of B. Modulus of Bina ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் நம்ம மாடலஸ் மாடலஸ்லேருந்து வெளியே எடுத்து எழுதும்போது ப்ளஸில் தான் ஆன்சர் கிடைக்கும். சரியா? For example plus two, answer வந்து ப்ளஸ் டூ தான். மைனஸ் டூ ஆன்சர் வந்து மாடலஸை விட்டு வெளியே எடுத்து எழுதும்போது டூ ப்ளஸ் டூ அப்படின்னு சொல்லி தான் கிடைக்கும். சரியா? ப்ளஸ் என்ன இருந்தாலும் மைனஸ் என்ன இருந்தாலும் இந்த மாடலஸ்லேருந்து வெளியே எடுத்து எழுதும்போது ப்ளஸில் தான் ஆன்சர் கிடைக்கும். இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? மீதி வந்து less than modulus of B.
அதாவது இந்த வகுக்கக்கூடிய எண் வகுக்கக்கூடிய எண் வந்து இப்போது நாலுன்னு வச்சுக்கோங்க. நாலால் நான் வகுக்கிறேன் அப்படின்னா மீதி வந்து எனக்கு எப்படி தான் கிடைக்கும்? லெஸ் தென் பி, அதாவது லெஸ் தென் ஃபோரில் தான் கிடைக்கும். R less than four, R less than ஃபோர்னால் ஆரோட மதிப்பு எப்படி இருக்கலாம்? ஜீரோவாக இருக்கலாம், ஒன்றா இருக்கலாம், ரெண்டாக இருக்கலாம், மூணாக இருக்கலாம். இந்த மூணு இந்த நாலு எண்களில் ஏதாவது ஒரு எண் தான் மீதியாக இருக்கும். அதை குறிக்கக்கூடியதான் இது. ஸோ நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சரினா இந்த யூனிட்டை வந்து ஃபுல்லாக அந்த ஃபார்முலாஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சம்லேயே தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? ஓகே. இப்போ வந்து ஏ எத்தனை கேக் துண்டுகள் இருக்கோ ஸோ அதை தான் நம்ம வந்து ஏ வகுப்படும் எண்ணா எடுப்போம். சரியா? ஸோ அடுத்து வந்து பி. பி வந்து என்னென்னா எத்தனை அதாவது எத்தனை கேக்குகள் ஒவ்வொரு பெட்டிலையும் வைக்க சொல்லியிருக்காங்க? அஞ்சு கேக்குகள். ஸோ அதை வந்து பின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். இப்போ இந்த முப்பத்தி நாலு அஞ்சால் வகுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கியூங்கிற ஈவு கிடைக்கும், ஆறுங்கிற மீதியும் கிடைக்கும். சரியா? முப்பத்தி நாலு அஞ்சால் வகுங்க. வகுத்தனா ஆறஞ்சு முப்பது, நாலு மைனஸ் ஜீரோ நாலு, மூணுலேருந்து மூணு கழிச்சா ஜீரோ. ஸோ அப்போ மீதி வந்து நாலு கிடச்சிருக்கு. ஈவு வந்து ஆறு, மீதி வந்து நாலு. ஈவு ஆறு, மீதி நாலு. சரி, அப்போ ஈவு இருக்கக்கூடிய இடத்துல கியூ இருக்கக்கூடிய இடத்துல ஆறு போட்டுக்கோங்க, ப்ளஸ் மீதி இருக்கக்கூடிய இடத்துல நாலு போட்டுக்கோங்க. அப்போ நமக்குள்ள ஆன்சர் கிடச்சிட்டு மொத்தம் எத்தனை பெட்டிகள் வந்து தேவைப்படும்? கேக்குகளை வைக்க தேவைப்படும் பெட்டிகள் வந்து இந்த ஈவு தான் தேவையான பெட்டிகளின் எண்ணிக்கை ஆறு. மீதம் இருக்கும் கேக்குகளின் எண்ணிக்கை எத்தனை? இந்த மீதி தான், இந்த இருக்கலாம் மீதி, ஈவு தான் தேவைப்படும் பெட்டிகளோட எண்ணிக்கை, மீதி தான் கேக்குகளின் எண்ணிக்கை. மீதம் இருக்கும் கேக்குகளின் எண்ணிக்கை எத்தனை? நான்கு. சரியா? இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஃபார்முலா கொடுத்து அதுக்குள்ளே ஈவு, மீதி, வகுப்படும் எண், வகுக்கும் எண், ஸோ அதெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சிம்பிளாக வந்து ஒரு ஃபார்மேட் கொடுத்து ஸோ அதுலேருந்து நம்ம தேவைப்படக்கூடிய பெட்டிகளோட எண்ணிக்கைன்னா அது வந்து ஈவை குறிக்கும். மீதி இருக்கக்கூடிய கேக்குகளின் எண்ணிக்கை எப்படி கேட்டாங்கன்னா அது வந்து மீதியை குறிக்கக்கூடியது. சரியா? அப்படி தான் எழுதணும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் ஒன் வந்து முடியுது. Thank you.